Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு பூண்டு பொடி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் எங்கள் ஆதிரா கேட்ட பூண்டு பொடிங்க. ஆமாங்க, எங்கள் குட்டிமாவுக்கு வந்து எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து சென்னை போயிட்டு வரும்போது ஒரு பூண்டு பொடி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தாங்களாம். அதை வந்து தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டுட்டு அம்மாச்சி எனக்கு அதே மாதிரி பொடி வேணும் அப்படின்னாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதே மாதிரி பொடி அதே டேஸ்ட்டில் நம்மளும் ட்ரை பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி பூண்டு பொடி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்போ இந்த பூண்டு பொடி செய்கிறதுக்கு இந்த மாதிரி 3 பூண்டு நான் எடுத்திருக்கேங்க. வேறு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூண்டை உரிச்சிட்டு வந்துடுறேங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பூண்டு பொடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. பூண்டு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது இந்த மாதிரி பூண்டில் ஒரு 3 பூண்டு எடுத்து நான் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தேவைக்கு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவைக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் தேவைக்கு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பூண்டை வந்து நான் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இப்போது பூண்டையுமே நான் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி அம்மியில் வச்சு தட்டிக்கணும், இல்லைன்னா இடிகளில் இடிச்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்துடலாங்க. தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் இன்க்ரீடியன்ஸில் சொல்ல மறந்துட்டேங்க, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இதுலேயே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம ஒன் பை ஒன்னாக தான் வறுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மிளகாய் செவந்து வந்துடணும், கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடணும். மிளகாய் நல்லா செவந்துருச்சு, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதே எண்ணெயிலேயே நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போது கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இதுலேயே நம்ம எவ்வளோ உளுத்தம்பருப்பு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கணுங்க. இப்போ இது கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. இப்போ இதுலேயே வர கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. மிதமான தீயில வச்சே வறுத்துக்கலாம். அப்போ தான் கருகாமல் இளம் சிவப்பாக வறுபட்டு வருங்க. இப்போ பாருங்கள், லேசாக இளம் சிவப்பாக மாற ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பை வந்து நல்லா குறைச்சிருங்க. இதுலேயே நம்ம தேவையான கல் உப்பு சேர்த்துடலாங்க. பெருங்காயத்தூள் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருகாமல் இந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ நான் அதே வாணலியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் விட்டுருக்கேன். இதில் எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. உங்கள்கிட்ட தேங்காய் துருவல் கொப்பரை தேங்காயாக இருந்தால் இன்னுமே பொடி நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலுமே நல்லா செவக்கிற வரைக்கும் வறுக்கணுங்க. அப்போ தான் பொடி வந்து ஒரு 10-15 நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், லேசாக செவந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இந்த தேங்காய் துருவல் செவந்து வரணுங்க. நான் இன்றைக்கி குறைவான அளவு பொடி அரைக்கிறதால தேங்காய் துருவலும் குறைவாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பூண்டு இன்னொரு மடங்கு சேர்த்துக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் துருவலும் இதை போல் இன்னொரு மடங்கு சேர்த்துக்குங்க. பருப்பும் ஒரு ஒரு மடங்கு அதிகமாக சேர்த்துக்குங்க. நான் சொன்னதுலேருந்து அப்படியே எல்லா பொருட்களுமே 2 மடங்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அடுப்பை சிம்மில் போட்டு தேங்காய் துருவல் பொறுமையாக தாங்க வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு இப்போ தேங்காய் துருவல். இப்போ வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ இது ஒரு கப்பில் தனியாக வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்ம பூண்டு வறுக்க போகிறோம். பூண்டுக்கும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் குறைவான அளவு தான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துடலாங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சே தான் வறுக்கணுங்க பூண்டை. இப்போ நான் ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தே பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிட போகிறேன். இன்னும் கொஞ்சம் இது நல்லா மொறு மொறுன்னு வந்துடணும் இந்த பூண்டு. கொஞ்சம் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அந்த ஈரப்பதம் எல்லாமே போயிடணும் பூண்டுலேருந்து. பாருங்கள், பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நான் வறுத்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் அந்த சட்டியோட சூட்லேயே போட்டுட்டேன். இப்போ சவுண்டு வருது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும் இந்த மாதிரி விட்டுட்டீங்க அப்படின்னா. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. பூண்டும் ஆறி ரெடி ஆயிடுச்சு. பருப்பு, தேங்காய், மிளகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி ஒன் பை ஒன்னாக அரைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மிளகாய், கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நான் இதுலேயே ஒரே ஒரு கொட்டை புளி, இது வந்து நல்லா வெயிலில் வச்ச புளிங்க, அதனால் நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் இதை கூட அடுப்பில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் இந்த கலவையை சேர்த்துடலாங்க. இதுலேயே நம்ம உப்பும் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பருப்பெல்லாம் சேர்த்த கலவையை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்கலைன்னா. இப்போது இது ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க.
இப்போ அடுத்ததாக இதுலேயே கொஞ்சமாக பொடியை நிறுத்திக்குங்க. தேங்காய் வறுத்து வச்சு இல்லைங்களா, இதை சேர்த்துடலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதையும் ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போது நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் பொடியோட வறுத்த தேங்காயும் வறுத்த பூண்டையும் சேர்த்து இல்லைங்களா, அந்த கலவையை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பல்ஸ் மோடில் போட்டு ஜஸ்ட் ஒரு 2-3 செகண்ட் அவ்வளோதான், ஒரு திருப்பு. அதே மாதிரி 3 தடவை திருப்பிடுங்க, அவ்வளோதான். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அதே மாதிரி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அந்த அளவுக்குலாம் விட வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு ஒரு 2-3 செகண்ட் 2-3 செகண்ட் 3 திருப்பு திருப்புனீங்கன்னாவே இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைப்பட்டுரும். நீங்கள் ரொம்ப வேகமாக ஓட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மிக்சியில் வந்து இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கும். இந்த மாதிரி பக்குவமாக அரைக்கணுங்க. இப்போ இதில் சேர்த்துடலாம். அப்படியே அரைச்சிட்டு இருந்தோடனே பூண்டு வாசம் தூக்குதுங்க. பார்த்தீங்களா? ஃபைனலாக மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஒட்டிக்கும். அதுக்காக தான் ரொம்ப நேரம் ஓட விடக்கூடாதுன்னு சொல்கிறது. அவ்வளோதாங்க, நம்மளோட கமகமாக பூண்டு பொடி ரெடிங்க. இது வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். தோசை மேலே தூவிட்டு கொடுத்தீங்கனாலும் குட்டீஸ் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுவும் சாதத்தோடு சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம பருப்பு தனியாக அரைச்சிருக்கோம், பூண்டு தேங்காய் தனியாக அரைச்சிருக்கோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம கையில் கலந்து விட்டோம்னா தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து ஈரம் இல்லாத ஸ்பூனில் கையிலையுமே ஈரம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி கலந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜ்லாம் வைக்க வேண்டியதில்லை. 15 நாள் வரைக்குமே இது தாங்கும். இந்த மாதிரி வந்து ஸ்பூன்லேயே கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நம்ம கையிலேயே வந்து ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணால் கெட்டு போகவே போகாதுங்க. 15லேருந்து 20 நாள் கூட நீங்கள் இந்த பொடி வெளியில் வச்சிட்ருக்கலாம். நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலான்னு ஒரு வாய் பிசைஞ்சு சாப்பிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன சாதத்தில் போடும்போது கொஞ்சம் உப்பு மட்டும் ஒரு கல் உப்பு குறைவாக இருந்துச்சு. இட்லி தோசைக்கே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தோசை மாவில் உப்பு சேர்ப்போம் இல்லைங்களா, அதனால் அதுக்கு சரியாக இருந்துச்சு. சாதத்துக்கு போடும்போது நீங்கள் ஒரு கல் உப்பு சேர்த்து போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சொட்டு நெய் தான் விட்டு சாப்பிட்றேங்க. சூப்பராக இருக்குங்க.
இன்றைக்கி எங்கள் ஆதிரா செல்லம் கேட்ட பூண்டு பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. கமகமாக வாசம் தூக்குதுங்க. நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அந்த பூண்டோட காரம், மிளகாயோட காரம், அந்த பருப்போட மணம், இது எல்லாமே வந்து இந்த பொடியில் தெரியுது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு பொடி எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.